இந்த நிமிஷம் வரைக்கும் விஜய் மிகப்பெரிய தவறுகளை செய்து கொண்டிருக்காருன்னு சொல்லுவேன். அந்த இருபது லட்சமோ பாதிக்கப்பட்டவங்களுக்கு ரெண்டு லட்சமோ அது இன்னைக்கு வரைக்கும் போய் சேரல. நீ என்னைக்கு போய் கொடுப்பீங்க? காசை கொடுக்கறதுல கூட உங்களுக்கு உங்களுடைய அரசியல் புத்தியை காட்டுறீங்கல்ல. ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல புக் பண்ணி அங்க மக்களை வர வைப்பாங்களாம். நீங்க என்ன அவ்வளவு பெரிய ஆபத் பாந்தவனா மீட்பரா? பெரியாரை பத்தி நீங்க பேசுறதுக்கு துப்பு இருக்கா? இதுக்கு எல்லாத்துக்கும் ஆணிவேர் போட்டது ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனா மாதிரி ஒரு நவீன சாவாக்கரை நான் பார்த்ததே இல்லை. என்ன கொள்கை, என்ன ஏது, எதுவுமே தெரியாது.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியா சமூகத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லா விஷயத்துக்குமே நீங்க வாய்ஸ் அவுட் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கோம். இப்ப சமீபத்துல கரூர் ஸ்டாம்பேட் ரிலேட்டடாகவும் நிறைய விஷயம் நீங்க பேசியிருந்தீங்க. இது சம்பந்தமான நிறைய பேரோட இன்டர்வியூ பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள், கரூர் ஸ்டாம்பேடுல வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு உச்ச நீதிமன்றத்துல.
தீர்ப்பு.
முதல்ல இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க அப்படின்றதுல இருந்து போயிடலாம்.
சரி, இப்ப நான் வந்து ஒரு சில கேள்வி கேட்கிறேன். இப்போ நீங்க ஒரு வழக்கு உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ இல்ல சர்வதேச நீதிமன்றமோ ஒரு வழக்கு போட்டிருக்கீங்க. அந்த வழக்குல இருந்து கொண்டாட்ட நிலை அப்படின்னு நீங்க எப்ப அதை கொண்டாட்ட நிலைக்கு அதை போவீங்க?
இல்ல, அது தீர்ப்பு தீர்ப்பு
தீர்ப்பு வரும். எந்த மாதிரி தீர்ப்பு வரும்போது?
அதோட தன்மையை பொறுத்து தானே. முதல்ல பிரச்சனை ஆஹ் விடுதலை ஆயிட்டேன்றதா இருக்கட்டும்.
நான் விடுதலை ஆயிட்டேன், நான் விடுதலை ஆயிட்டேன், இந்த வழக்கு இது ஒரு போலி வழக்கு, என்ன இது நான் சம்மந்தப்படலை, என்ன என்ன விடுவிச்சுட்டாங்க, இந்த வழக்கே ரத்து பண்ணிட்டாங்க, இப்படியான தீர்ப்புகள் வரும்போது நம்ம கொண்டாடுவோம், ஆஹா ஜெயிச்சுட்டு வண்டா அப்படின்னு.
ஆமா, உம்
முதல்ல இந்த வழக்கு
அதுவுமே கொண்டாட்டன்றதுமே வந்து கேஸோட தன்மையை பொறுத்து தான் இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
தன்மையை பொறுத்து தான். ஆஹ் தன்மையை பொறுத்து ஒரு அவதூறு வழக்குன்னே வச்சுக்கோங்களேன்.
ஏன்னா இது ரொம்ப ரொம்ப அவதூறு வழக்கு, துக்கமான சம்பவமா இருந்தா அதுக்கு கொண்டாட்ட நிலைன்னு தேவையில்லை.
ஆஹ் தேவையில்லை.
இந்த இடத்துல இருந்து ஒரு நீதி கிடைச்சிருக்குன்றதுதான் அணுகணும்.
இல்ல இதுல இதுல இதுலயுமே தவெக வந்து நான் எந்த தவறும் செய்யவில்லை, உண்மையிலேயே சமூக விரோதிகள் வந்துட்டாங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருந்துச்சுன்னா இவங்க கொண்டாடலாம்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
பாருங்க மக்களே, உங்களுக்காக நாங்க வந்தேன், ஆனா தீர்ப்பு இப்படி வந்துருச்சுன்னு கொண்டாட நியாயம் தப்பு இல்லை.
ம்
ஏன்னா அப்ப குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சாச்சுன்னு வச்சுக்கலாம்.
கண்டிப்பா.
ஆனா இந்த வழக்கு எதுக்கு அப்படின்னா, தவெக இதுல சம்பந்தப்பட்டிருக்கா இல்லையா, தவெக ஒழுங்கா ஆஹ் தொண்டர்களை ஒருங்கிணைச்சிருக்கா இல்லையா, தவெக தான் செய்ய வேண்டிய வேலைகள்லாம் செஞ்சிருக்கா, காவல்துறையுடைய அந்த விதிமுறைகளை பின்பற்றியிருக்கா, உண்மையிலேயே சமூக விரோதிகள் உள்ள நுழைஞ்சிட்டாங்களா இல்லை வேற யாராவது காரணமா, இதையெல்லாம் விசாரிக்கணும். இதை யார் விசாரிக்கிறன்றதான் இப்ப பிரச்சனையே. மாநில அரசாங்கமா மத்திய அரசாங்கமா, இதுதான் இங்க கேஸு. இப்ப மத்திய அரசாங்கம்னு சொன்னோன்னே இதை ஒரு கொண்டாட்டமா சமூக வலைதளங்களை நீ கொண்டாடிட்டு இருக்கானுங்க. இப்ப இவனுங்க எவ்வளவு பெரிய முட்டாளா இருப்பானுங்க.
தொடர்ச்சியா நிறைய விஷயங்கள் இதை பத்தி பேச போறோம். ஒண்ணு, இந்த தீர்ப்பு.
ஆஹ் இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த உங்ககிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னா, நாற்பத்தி ஒரு உயிர் அப்படின்றது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அது எந்த கட்சியில நடந்திருந்தாலும் இல்ல என்ன மாதிரியான சூழல் நடந்திருந்தாலும், அது ஸ்டாம்பேடா இருக்கலாம், இல்ல ஒரு கும்பாபிஷேகமா இருக்கும், என் what ever எதுவா இருந்தாலும் அந்த நாற்பத்தி ஒரு பேரோட இழப்புன்றது ரொம்ப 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 முக்கியமானது. அது அது அப்படி நடந்திருக்கவே கூடாதுன்றது எல்லாரோட கருத்தாவும் இருக்கும். அப்போ ஒரு கட்சி, அந்த கட்சியோட தலைவர் நடத்தக்கூடிய ஒரு கேம்பெயினுக்கு போய் அப்படியான ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு. அதுக்கு யாரு காரணம், சமூக விரோதிகளா, அதெல்லாம் செகண்டரி. ஆனா அந்த கட்சி தலைவர் அதை அணுகிருக்க விதம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்க்கப்படணும். இப்போ விஜய் தொடர்ச்சியா அதை ஹேண்டில் பண்ண விதம் அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு, மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டுட்டு இருக்கு. அவர் எப்படி அணுகிருக்கணும், அவருடைய அந்த மூன்று நாளுக்கு அப்புறம் வெளியிட்ட வீடியோ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
அதாவது இந்த நிமிஷம் வரைக்கும் விஜய் மிகப்பெரிய தவறுகளை செய்து கொண்டிருக்காருன்னு சொல்லுவேன். எனக்கும் அவருக்கு எந்த தனிப்பட்ட முறையும் இல்லை. அங்க இறந்தவர்களுக்கும் எனக்கும் நேரடியா எந்த தொடர்பும் கிடையாது. அவரு இதெல்லாம் பழைய கதைன்னு வச்சுக்கோங்களேன். அவர் போயிருக்கணும், அடுத்த நாள் போயிருக்கணும், ரெண்டாவது நாள் போயிருக்கணும், அதெல்லாம் பழைய கதைங்க. ஒருத்தன் செத்து கிடக்குறான், அவன் அவனுடைய வாழ்வாதாரம்னு பார்த்தா அதிகபட்சமா பதினஞ்சாயிரம் ரூபா தான் அவனுடைய சம்பளமே. ரொம்ப ஜாஸ்தி பார்த்தா இருபத்தஞ்சாயிரம் ரூபா. கரூர்ல எனக்கு தெரிஞ்சு யாரும் அவ்வளவு பெருசா சம்பாதிக்க மாட்டாங்க, மெட்ரோ சிட்டில இருபத்தஞ்சாயிரம் ரூபா சம்பளம்.
கண்டிப்பா கண்டிப்பா ஒரு சைடுல அப்படிதான் இருக்கும்.
அவன அவன் குடும்பத்துல ஒரு இழப்பு ஏற்பட்டுருச்சு, அவனுக்கு நிறைய செலவுகள் இருக்கு. அந்த செலவுகளுக்கு அவன் எங்க போவான்? ஒண்ணு. ரெண்டாவது, ஆஹ் அடிபட்டு ஆஸ்பத்திரியில கிடக்குறான். மருத்துவமனையில ஃப்ரீ தான், அரசு மருத்துவமனையில தான் இருக்காங்க. ஆனா மற்ற செலவுகள் இருக்குல்ல, அதெல்லாம் அவன் எங்க போவான்?
ஆமா,
இப்ப இப்போ வரைக்கும் ஒரு அறிவிச்சார்ல, அந்த இருபது லட்சமோ பாதிக்கப்பட்டவங்களுக்கு ரெண்டு லட்சமோ, அது இன்னைக்கு வரைக்கும் போய் சேரல. நீ என்னைக்கு போய் கொடுப்பீங்க? நான் பொறுமையா வந்து பொறுமையா சே தூக்கம் விசாரிச்சுட்டு அதுக்கு ஒரு நாள் பர்மிஷனை வாங்கிட்டு நீங்க போய் பாருங்கங்க. நீங்க ரெண்டு வருஷம் கழிச்சு கூட போய் பாருங்க. முதல்ல அவனுக்கு தேவையாண்டிய தேவையா இருக்கக்கூடிய அந்த உதவியை செய்யணும்ல. இப்ப கவர்மெண்ட் கொடுத்துருச்சு, அதனால அவன் பொழைச்சிருக்கிறாங்க. கவர்மெண்ட் அடுத்த நாளே அறிவிச்சா அடுத்த நாள் பத்து லட்ச ரூபா கொடுத்துட்டாங்க, ரொம்ப சிரமப்படலையே. அடுத்த நாள் ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்டாங்க, அதை வச்சு அவன் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டான். ஒரு ஆளுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா தான் சம்பளம். தன்னுடைய மனைவியை இழந்துட்டாரு. அவர் பேட்டியில சொல்றாரு, எனக்கு பதிமூணு லட்ச ரூபா கடன் இருக்கு, அரசாங்கம் கொடுத்த பத்து லட்சத்தை நான் அப்படியே கடனாவே கட்டிட்டேன், மீதி மூணு லட்சம் தான் என்கிட்ட இருக்கு, மூணு லட்சம் கடன் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப விஜய் கொடுத்தா அதை கட்டிட்டு ஒரு கையில ஒரு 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 தொகையை கையில வச்சுப்பாரு இல்லையா, கையில வச்சிருப்பாரு. இந்த காசை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஐஆர்எஸ் அதிகாரி போனாரு, யாருக்காவது தெரிஞ்சிச்சா?
வெளியில தெரியல, போனதும் தெரியல.
தெரியல. அடுத்த நாள் தான் தெரியுது இவர் வீடியோ கால் விஜய் பேசியிருக்காருன்னு. ஏன் அப்பவே ஒரு அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் சொல்லுங்க, நான் இங்க இருக்க ஆளுங்களை வச்சு அனுப்பி விட்டுறேன். அனுப்புறதுல என்ன கேடு? அதுல கூட உங்களுக்கு அரசியல் தேவைப்படுதா? அப்படியே அவங்கள முண்டு உட்கார வச்சு அவங்களோட கண்ணீரை பார்த்து அவங்களுடைய சோகத்தை பார்த்து அப்புறமா தான் காசை கொடுக்கணுமா? இந்த காசை கொடுக்கறதுல கூட உங்களுக்கு உங்களுடைய அரசியல் புத்தியை காட்டுறீங்கல்ல, அதை கூட காட்டுறீங்களே, உங்கள்கிட்ட இல்லாத காசா? அக்கௌண்ட் நம்பரோ இல்லை ஃபோன் நம்பரோ இல்லை வாங்குறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது, இது ஒரு பக்கம் இருக்கட்டும், பாதிக்கப்பட்ட மக்களை நீங்க எங்க போய் பார்ப்பீங்க?
பாதிக்கப்பட்ட மக்கள் எங்க இருக்காங்களோ அங்க போய் நேர்ல சந்திக்கிறது தான் சரியான.
இவர் அங்க போய் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலை புக் பண்ணி அங்க மக்களை வர வைப்பாங்களாம். இது என்ன மாதிரியான அரசியல்?
இல்ல இது தொடர்ச்சியா அவர் அப்படித்தானே பண்ணிக்கிட்டு இருக்காரு. வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவங்கள அவர் பனையூருக்கே வர சொல்லிதான் நிவாரணம் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல வேற யாராவது இப்போ துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடந்தது, அவர் அங்க போக முடியல, நேரடியா அவர் வந்து அவர் இருக்கிற இடத்துக்கே வர சொல்லி பாக்குறதுன்றது தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காரு.
ம் இது
அதுக்கு அவர் ஒரு காரணமும் சொல்றாரு, அவர் வந்தா அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு கூட்ட நெரிசல் வரும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும்னு அவர் ஃபீல் பண்றாருன்னு அவர் தரப்புல இருந்து சொல்லப்படுது.
மன்னர் என்ன செய்வாங்க தெரியுமா? ஊர்ல வெள்ளம் வந்துருச்சுன்னா அவரோட அரண்மனையில இப்படி உட்காந்துப்பாங்க. என்ன வெள்ளம் வந்துருச்சா, பாதிக்கப்பட்டிருக்கியா, எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வேலையை தானே இவர் பண்றாரு. நீங்க நீங்க சினிமா செலிபிரிட்டி இல்லை சார், நீங்க வந்து சினிமா செலிபிரிட்டி, நீங்க சோசியல் வந்துட்டீங்க. நீங்க இந்த சமூகத்தினுடைய மாற்றா சொல்லிட்டு வந்திருக்கீங்க. எத்தனை நாளைக்கு ஓடி ஒளிவீங்க? நான் வந்தா கூட்டம் வந்துரும், நான் வந்தா கூட்டம் வந்துரும், எத்தனை நாளைக்கு ஓடி ஒளிவீங்க? நீங்க என்ன அவ்வளவு பெரிய ஆபத் பாந்தவனா மீட்பரா? நீங்க வர வேணாம் சார், நீங்க வரவே வேணாம் சார். உங்களுடைய மாநிலத்துல இருக்கிற அடுத்த கட்ட நிர்வாகிகள் எங்க சார்? ஆளுக்கு ஒரு திசைக்கு ஓடிக்கிட்டு இருக்காங்க. நாங்க வந்து பெரியாரோட இது வேலுநாச்சியார் வேலுநாச்சியாரெல்லாம் வைக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? ஒரு வழக்குக்கெல்லாம் ஓடுவாங்களா? வேலுநாச்சியாரோட வீரம் பத்தி உங்களுக்கு தெரியுமா? பெரியாரை பத்தி நீங்க பேசுறதுக்கு துப்பு இருக்கா? நீங்க வர வேணாம், மாநில நிர்வாகி அனுப்பலாம், மாவட்ட நிர்வாகி அனுப்பலாம். நான் எல்லா ஊழலையும் சொல்றேன், பவுன்சருக்கு ஒரு இன்னொரு ஒரு நாள் சம்பளத்தை கொடுத்து போயா, அவனை பாதிக்கப்படும் தூக்கிட்டு போயா போயா அப்படின்னு சொல்லலாம். எப்படி நீங்க சொல்லுவீங்க? இன்னைக்கு இன்னைக்கு ஒரு ஃபேக் நெரேட்டிவ் செட் பண்றாங்க. புஸ்ஸி ஆனந்த் கரூர்ல மூணு மணி வரைக்கும் அங்கதான் இருந்தாராம். ஊர் எல்லையில காவல்துறையினர் வந்து தடுத்து நிறுத்திட்டாங்களாம். சரி, அது ஒரு உண்மையாக பட்சத்திலே இருக்கட்டும், அடுத்த நாள் போலாம்ல, அடுத்த நாள் போலாம்ல, அதுக்கு அடுத்த நாள் போலாம்ல.
பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு
ஏன் தலைமறைவா இருக்கணும்? ஏன் தலைமறைவா இருக்கணும்? என் மேல ஒரு அலிகேஷன் வச்சிருக்கீங்க, அது பொய் நிரூபிக்க வேண்டியது என் வேலை. நான் பெயில் அப்ளை பண்றது என்ன மாதிரியான அரசியல்?
தப்பிக்கிறதுக்கான அரசு.
தப்பிங்க அரசியல். மாறா தன்னுடைய மாவட்ட செயலாளர் தான் ஒட்டுமொத்தமா இது எல்லாத்துக்கும் காரணம்னு வாதம் வைக்கிறாங்க. அப்ப அவன் பாவம் இல்லையா? அவனுக்கு ஒரு குடும்பம், ஒரு குழந்தை இருக்கு, அவங்க ஒய்ஃப் அழுகுறாங்க.
உங்களை நம்பி வந்த ஒரு
அவங்க ஒய்ஃபை வச்சே ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணாங்க. இது திரவியம் உள்ள போட்டாங்களாம், கட்டை எடுத்துட்டு வந்தாங்களாம், கத்தி கிழிச்சு கிழிச்சாங்கன்னு அவங்க ஒய்ஃபே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. மறுநாள் அவங்க அழுகுறாங்க. இப்ப எந்த மாதிரி இவங்க ஆபத்தான அரசியல் பண்றாங்கன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்குல்ல.
ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டத்துல இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்றது அரசியல் சார்பாகவும் சரி, இல்ல மக்கள் அணுகிற விதமாகவும் சரி, ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை நோக்கி போயிட்டு இருக்க இடையில நான்கு முனை போட்டி, ஐந்து முனை போட்டி அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. எலெக்ஷன் வியூகத்துக்காக சில விஷயம் பண்றதுன்றது வேற. ஒரு பொது பிரச்சனை ஒண்ணு நடந்துருச்சு, அதை ஹேண்டில் பண்றதுல தலைமை பண்புல மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்றது வேற. ஒட்டுமொத்தமாவே இப்ப தொண்டர்களினுடைய செயல்பாடு அப்படின்றது ரொம்ப மோசமா இருக்கு. ஒவ்வொரு கட்சிகளினுடைய தொண்டர்களும் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படி நடந்துக்கிறாங்கன்னு நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமா பேசிக்கிட்டே இருக்கும்.
ம்
பொது மேடைகள்லயே தவறா பேசுறது இருந்திருக்கும், சமூக வலைதளங்கள்ல தவறா பேசுறது இருக்கும், இது நடந்துகிட்டே இருக்கு. ஆனா இப்படி ஒரு மோசமான துக்கமான சம்பவம் நடந்திருக்க நேரத்துல கூட ஸ்டாண்ட் வித் விஜய்னு ஒரு ஹேஷ்டேக் தான் ட்ரெண்ட் பண்றாங்களே தவிர அந்த இடத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதி, ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ஹேஷ்டேகையும் ட்ரெண்ட் பண்ணல.
இப்ப இந்த தொண்டர்களினுடைய செயல்பாடு, தொண்டர்கள் என்ன மாதிரி இருக்காங்க, அவங்களுடைய இந்த ரசிகர்களுடைய மனப்பான்மையை வச்சே இந்த கட்சியை கண்-, கொண்டு போயிடலாம் அப்படின்றது தவெகவோட திட்டமா இருக்குதா, இல்ல இவர் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அரசியல் மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்துமா அப்படின்றதெல்லாம் ஒண்ணு இருக்குல்ல, அதை பத்தி சொல்லுங்க.
ம். அதாவது இவங்களுக்கு தேவை நீதியோ பதிலோ இல்லை. இப்போ நீங்க வந்து ஆதாரத்தோட இங்க பாரியா இதாயா நடந்திருக்கு, உங்க தலைவர் மேலதாயா குற்றச்சாட்டு இருக்குன்னு பாரியானா ஏத்துக்க மாட்டாங்க. ஐயோ அவங்களுக்கு நீதி வேணும்னா அதை அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, அவங்களுக்கு தேவை பழி. இப்போ நான் சேஃப் ஜோன் பழி போட்டு நான் சேஃப் ஜோன்ல நின்றுடணும், அவ்வளவுதான். அதுக்காக ஃபேக் ஐடிஸ் இருக்குல்ல, அந்த ஃபேக் ஐடிஸை இன்ஸ்டாகிராம் அப்புறம் ட்விட்டர், ஃபேஸ்புக் எல்லா தளங்கள்லையும் முக்கியமாக ரொம்ப மிகப்பெரிய ஆபத்தாக டெலிகிராமில் அவங்க பதிவு பண்ணிருக்காங்க. நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறேன். எவ்வளோ மோசமான விஷயங்கள்லாம் ஜென்சியை கிட்ஸை தூண்டி விடுற மாதிரியான அந்த டாக்ஸ் எல்லாம் அந்த குரூப்பில் போயிட்டு இருக்குன்னு பாருங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஆணிவேர் போட்டது ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனா மாதிரி ஒரு நவீன சாவாக்கரை நான் பார்த்ததே இல்லை சீரியஸாவே. ஏன்னா அவர் பேசிட்டு மன்னிப்பு கேட்கறது ரொம்ப சாதாரணமான விஷயம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஒருமையில பேசிட்டு அடுத்த நாளே மன்னிப்பு கேட்டவர். அடுத்து இந்த ஜென்சி கிட்டுக்கு போடுறாரு. உண்மையிலேயே உண்மையிலேயே தைரியம் இருந்தா, உண்மையிலேயே திராணி இருந்தா, நான் சட்ட ரீதியா எதிர்கொள்றேன், இங்க நடந்தது அநீதி தான், இங்க நடந்தது முறைகேடு தான், நான் பாத்துக்கிறேன், நான் டெலீட் பண்ண முடியாதுன்னு நீ போகணும்ல. ஏன் டெலீட் பண்ண? ஏன் டெலீட் பண்ண? அவன் கூட்டத்துல இருக்க எல்லாருமே சாவக்கர் தான். லயோலாமணி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல நீதி அரசரை, அதாவது உயர்நீதிமன்ற நீதி அரசர் ஒரு திமுகன்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போடுறாரு. கொஞ்ச நேரத்துல டெலீட். நீங்க எல்லாம் யாரு? அப்ப என்னன்னா இந்த ஸ்டேட்டஸை கொஞ்சம் பேர் பார்த்துட்டா போதும், பத்த வச்சுட்டா போதும், கீழே இருக்கவனுங்க எல்லாம் என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அவங்களுக்கு நீதி வேணாங்கிறதுக்கு நான் நல்ல ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்றேன். நாற்பத்தி ஒரு பேர் என் குடும்பத்தை சேர்ந்தவன்றான். குடும்பத்தை சேர்ந்தவன் இறந்து ஒரு வாரத்துல எவனாவது ஆயுத பூஜை கொண்டாடுவானா? ஒரு வாரத்துல கொண்டாடுவானா? என் குடும்பம் அப்பனா என் கட்சி ஆபீஸ், என் பஸ்ஸு, என் வாகனம், என்னை சுத்திரவன் நல்லா இருந்தா போதும். அந்த வீட்டுல இளவு விழுகுதா அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. அதுதான் அங்க நடந்திருக்கு. யாருக்குமே மனிதம்ன்றதே இல்லை, யாருக்குமே இல்லை. இப்ப உண்மையிலே தமிழ்நாட்டு இளைஞர்களுடைய மனநிலை என்ன தெரியுங்களா? நம்ம பைக்ல போயிட்டு இருக்கோம்னா ஒருத்தர் கீழே விழுந்துட்டாருன்னு வைங்களேன், பட்டுன்னு இறங்கி வாங்க வாங்கன்னு தூக்கி ஓரமா உட்கார வச்சு பட்டுன்னு ஒருத்தன் ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுவான், ஒருத்தன் தண்ணி எடுத்துட்டு வருவான், ஒருத்தன் டக்குன்னு நிமிர்ந்து உட்காருங்க அப்படின்னு ஒருத்தன் வண்டியை ஓரம் கட்டும்.
தூக்கி விட்டு
இந்த மனிதம் இருக்குல்ல, இந்த மனிதம் தாவேக்காவில செத்தே போயிருச்சு. அவன் வந்தவன் எல்லாமே விஜயை பார்க்க வந்தவன், வீடியோ மட்டும் எடுத்திருக்கான். கீழே ஒன்றரை வயசு குழந்தை செத்துக்கிட்டு இருக்கு, அவன் மேல நூறு பேர் மிதிச்சுக்கிட்டு இருக்கான். அதை பத்தி கவலை இல்லை. நான் பெருமைக்கு சொல்றானுங்க, இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்தான். இருபத்தி ஏழாயிரம் பேர்ல உன்னால ஒரு ஆயிரம் பேர் கூட மனித தன்மையோட வளர்க்கலையா? ஒரு ஆயிரம் பேர் நினைச்சிருந்தா அவனை தூக்கிட்டு ஓடலாம்ல. நீ சினிமால மட்டும்தான் பஞ்சு, சினிமால மட்டும்தான் நீ எந்த ஊரு நான் எந்த ஊரு முகவரி தேவையில்லை. இப்ப அட்ரஸே இல்லாம எல்லா தலைவரும் ஓடிக்கிட்டு இருக்கானுங்க. அந்த நிலைமைக்கு உண்டா வச்சிருக்கீங்க. அப்ப இந்த நிர்வாகிகளோட ஸ்ட்ராட்டஜி என்ன தெரியுங்களா? இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா முக்கியமா மாநில நிர்வாகிகள் சொல்றேன், சிடிஆர், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல், அப்புறம் வந்து லயோலாமணி, அப்புறம் அந்த ஐஆர்எஸ் அதிகாரி அருண்ராஜ், இவங்க எல்லாருமே தன்னுடைய சுய சுய விமர்சனத்திலிருந்து தன்னுடைய ஆழ்ந்த இரங்கல்னு ஒரு பதிவு கூட அவங்க போடவே இல்லை. நீங்க வேணா எடுத்து பாருங்க, ரெண்டாயிரம் அந்த இருபத்தி ஏழாம் தேதி நடந்ததுல இருந்து மூணு நாளைக்கு அவங்க எந்த பதிவும் போடல.
நான் ஃபாலோ பண்ணேன்.
மாறா அவங்க என்ன போட்டாங்க அப்படின்னா, விஜய் போட்ட ரெண்டு ட்வீட்டை நைட் ஒன்று காலைல ஒன்று போடுறாருல, அதை ரீட்வீட் பண்ணாங்க.
ஆமா,
அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு விஜய் பேசின வீடியோவை ரீட்வீட் பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். வேற யாருமே தா தன்னிச்சையா வந்து ஒவ்வொருத்தரும் ஆழ்ந்த இரங்கல் செய்தியை போடல. அப்ப அவங்களுடைய மனநிலை என்ன? அவன் கட்சியில இருக்கிற எவனுமே போடல, அந்த ஃபேக் ஐடிஸ் எவனுமே போடல. மாறா பெரிய ரிசர்ச் பண்ணிருக்கானுங்க, பெரிய ரிசர்ச். செந்தில் பாலாஜி எப்படி அரை மணி நேரத்துல அங்க போனார், வைஷ்ணவி அவங்க எப்படி அவ்வளவு தூரம் அங்க உடனே போனாங்க, அன்பில் மகேஷ் எப்படி போனார், ஸ்டாலின்.
வைஷ்ணவி அவங்களோட அன்பில் மகேஷ்
அப் இப்ப உண்மையிலே சொல்றேன், இதெல்லாமே நடக்கலன்னு வைங்களேன், மா வேற நரேட்டிவ் செட் பண்ணாங்க. செந்தில் பாலாஜி கரூர் தானே, ஏன் வரல, பதுங்கி இருக்காரு, தூண்டி விட்டாரோ அப்படின்னு வைப்பானுங்க. ஸ்டாலின் தானே சிஎம், ஏன் வரல, அன்பில் மகேஷ் திருச்சி தானே, வந்திருக்கலாமே. இப்படி நரேட்டிவ் செட் பண்ணவும் இவங்க ரெடியா இருக்கிறாங்க. இவங்களுக்கு உதவியும் வேணும், உதவியும் வேணாம், பைத்தியக்கார கூட்டமான இருக்குல்ல அந்த நெரேட்டிவ். அவங்களுக்கு தேவை பழி, அவங்களுக்கு தேவை பழி, அவ்வளவுதான். அதுக்காக இவனுங்க பழைய இன்சிடென்ட் எல்லாத்தையும் கொண்டு வருவானுங்க. கள்ளச்சாராயமும் இது ஒண்ணுன்னு சொல்லுவானுங்க. மறுநாள் இந்த டீம் என்ன செய்யுதுன்னா, ஜெகதீஷ் பழனிசாமின்ற ஒரு மேனேஜர், அவரு பக்காவா ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி இது ஒரு விபத்துன்னு போஸ்ட் பண்ண வைக்கிறாரு
இன்டென்ஷனலா.
இன்டென்ஷனலா. ஆனா இது விபத்து இல்ல, சதின்னு இவங்களே முறையிட்டு இருக்கிறாங்க கோர்ட்ல.
ஓகே,
ஆனா இருக்கிற தமிழ் இண்டஸ்ட்ரியில இருக்கிற முக்கியமான சில ஆக்டர்ஸ், நான் பேர் சொல்ல விரும்பல, ஸ்டோரி போட்டு அவங்களுக்கு தெரியும், அசம்பாவிதம் நடந்து போயிருச்சு, ஒரு விபத்து நடந்து போயிருச்சுன்னு போடுறாங்க. இப்ப பாக்குற முதசா பாக்குறவங்களுக்கு என்ன தோணும்? ஓகே, விபத்துனா என்ன தெரியுமா? அந்த கூட்டத்துல தற்செயலா ஒரு பெரிய வாகனம் வந்துருச்சுன்னா விபத்து, திடீர்னு கரண்ட் பாஸ் ஆயிருச்சுன்னா அது ஒரு விபத்து. இது விபத்து இல்ல, இது விபத்தே கிடையாது, இது மனித தவறு தான். அது எந்த இது யார் செய்த தவறுங்கிறத விசாரணை முடிவு பண்ணட்டும்.
விசாரணை.
என்னோட என்னுடைய கருத்து இருக்குல்ல, அதுக்கு காரணம் tvk தலைமை தான் சொல்லுவேன்.
இப்போ எல்லாருக்குமே ஒரு விதமான கருத்துக்கள் இருக்கு. இப்போ லெஃப்ட் ஐடியாலஜியோ இல்ல திமுக சார்ந்தவங்களோ என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்கிட்டு தலைமை பண்பு சரியில்லை, ஆர்கனைஸ் பண்ணது சரியில்லை, அங்க இருக்க மாநில குழு ஒழுங்கா மாநில குழு ஒழுங்கா செயல்படலை அப்படின்ற பல குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. இதையே tvk தவெகவை சார்ந்தவங்க அத்தனை பேரும் வந்து இது திமுக திட்டமிட்டு நடத்தின சதி, ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால அவங்களோட பவரை யூஸ் பண்ணி இப்படி பண்ணிட்டாங்க, அதுவும் கரூர்ல திட்டமிட்டு இது நடந்திருக்கு, நாமக்கல்ல நடக்கல, இதுக்கு முன்னாடி நடந்த ரெண்டு ஊர்கள்ல நடக்கல, இப்படி தொடர்ச்சியான இது வைக்கிறாங்க.
ம்
இப்ப நாம ஒரு விவாதத்துக்கே இதை பார்க்கணும் அப்படின்னா, ஆஹ் எதுக்காக வந்து தவெக வந்து தங்களுடைய தொ தொண்டர்களே கொல்ல போறாங்க, ஏன் இப்படியான ஒரு அஹ் சூழலுக்கு தள்ள போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம வைக்கணும். ஒண்ணு. இன்னொரு விஷயம் என்னன்னா, முழுக்க முழுக்க இதுக்கு திமுக தான் காரணம், திமுக தான் காரணம், செந்தில் பாலாஜி தான் காரணம்னு இந்த நேம பிராண்ட் பண்றதுக்கான நேரம் காரணம் என்ன? தவெக பண்றதுக்கான காரணம்
சரி, தாவேக்காவோட ரெண்டு எதிரிகள் யாரு?
கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக.
திமுக மேல குற்றச்சாட்டு வச்சிங்கல்ல, ஏன் கொள்கை எதிரி மேல வைக்கல?
ம்.
பாஜகவும் ஆர்எஸ்எஸ் இந்துத்துவவாதிகளும் செய்யக்கூடிய வேலை தானே இது. இந்திய நாடு முழுக்க எத்தனை கலவரங்களை உருவாக்கியிருக்காங்க. அவங்களுக்கு தேவை ஒரு பிணம். ஒரு பிணம் கிடைச்சா எவ்வளவு பெரிய கலவரத்தை செய்யக்கூடியவர்கள்னு பல சாட்சிகள் இருக்கு.
அரசியல் பண்ணுவாங்க. நிச்சயமா.
அந்த ராமஜென்மி ராமஜென்ம பூமி யாத்திரையில ஒரு செங்கல் அயோத்தி கொடுக்கும்போது இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை கொன்னு முட்டைகோசும் இந்த காலிஃபிளவர் தோட்டத்துக்குள்ள புதைச்சாங்க. அதையே ட்ரெண்ட் பண்றதுக்காக போன வருஷம் கர்நாடகா பிஜேபியோட அபிஷியல் பேஜ்ல அந்த அவங்க எல்லாரையும் மாவோயிஸ்டுகளா சித்தரிச்சு அந்த கல்லறை மேல ஒரு ஏஐ பிக்கு, அமித்ஷா நிக்கிற மாதிரி லால் சலாம் காம்ரேட் ஆர்ஐபின்னு ஒரு பிக்கு ட்ரெண்ட் ஆகுது. ஏன் இவங்க பண்ண மாட்டாங்களா? குஜராத்ல ஒரு லாரி ஒரு ட்ரெயினையே கொளுத்துனவங்க தானே, குஜராத்ல ஒரு அவ்வளவு இஸ்லாமியர்களை கொன்னவங்க தானே, அயோத்தியில அவ்வளவு பெரிய கலவரத்தை ஏற்படுத்தினவங்க தானே, இன்னைக்கும் மாட்டுக்கறி வச்சிருக்கான்னு சொல்லி பண்றது இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இவங்க நடத்தின இதே யாத்திரையில ரோட்ல போற ஒருத்தரை கொன்னதுக்கு சுட்டு கொன்னுட்டாங்க. அவர் குண்டடிப்பட்டு இறந்துட்டாரு. அவர் இவருங்க ஆளுங்கன்னு சொல்லி தியாகியாக்கலையே இவனுங்க. ஏன் இவங்க மேல ஒரு அலிகேஷன் வரல? இவங்க பண்ணக்கூடிய ஆளு தானே. எத்தனையோ சாட்சி சொல்லிட்டேன், இன்னும் நிறைய இருக்கு, நான் சொல்லிக்கிட்டே போவேன். ஏன் இவங்க மேல வரல? திமுகக்கு என்ன இன்டென்ஷன்? நான் திமுகவோட ஆளுன்னாலும் சொல்லல, நீ வைக்கிற சரிதான், ஏன் இவங்க மேல வைக்கல? பண்ணக்கூடிய ஆள் தானே. தமிழ்நாட்டிலே நான் நிறைய சொல்லுவேனே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு மலையில முஸ்லீம் சாப்பிட்டாங்கன்னு ஒரு கலவரத்தை கிளப்பி கிளப்பி விடலையா? கேரளாவில் வந்துட்டு ஐயப்பன் கோயில் பிரச்சனை கையில எடுக்கலையா? ஆந்திரால லட்டு பிரச்சனையை கையில எடுக்கலையா? ஹைதராபாத்ல இது கர்நாடகாவில் ஹிஜாப் எடுக்கலையா? இப்படி ஸ்டேட்டுக்கு ஸ்டேட் எடுத்திருக்கானுங்களே, ஏன் உங்களுக்கு அந்த அவங்க மேல சந்தேகம் வரல?
இப்ப அவங்களோட இன்டென்ஷன் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்ப தவெக திமுகவை கை நீட்டுறதுக்கான முக்கியம்.
பாஜகவோட அஜெண்டா திமுகவை இங்க இருந்து அகற்றணும்.
ஆனா எல்லாருக்கும் சொல்ற மாதிரி கொள்கை எதிரி பாஜகன்றத ரொம்ப அழுத்தமாவே நிறைய மேடைகள்ல தலைவர் விஜய் பேசியிருக்காங்க, கூட இருக்கிறவங்க பேசிருக்காங்க.
அப்ப இங்க அவங்க தானே வரணும். கொள்கை எதிரி இவங்க தானா? அப்ப அவங்களும் இந்த அலிகேஷன்ஸ்ல வரணும்ல. நான் இவ்வளவு சாட்சிகள் சொல்லியிருக்கேன்ல, இவ்வளவு நடத்தினது யாரு?
ம்.
இவ்வளவு நடத்தினது யாரு? ஒரு கர்ப்பிணி பெண்ணுடைய வயித்தை கழிச்சு குழந்தைய வெளியே எடுத்துக்கொள்ற அளவுக்கு மோசமானவங்க தானே. ஏன் அவங்க இந்த கட்டையை எடுத்துட்டு வந்து அடிக்க மாட்டாங்களா? இல்ல கத்தி எடுத்து வந்து இங்க சொல்ற அந்த அலிகேஷன் இவங்க பண்ணியிருக்க மாட்டாங்களா? இவங்க செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? ஒரு அப்பாவி இஸ்லாமியரை நீ மாட்டுக்கறி தான் வச்சுன்னு அடிச்சு கொள்ளக்கூடிய கூட்டம் தானே, இவங்க ஏன் பண்ண மாட்டாங்கன்னு நான் கேட்கிறேன். ஏன் இந்த அலிகேஷன் நீங்க வைக்கலன்னு கேட்கிறேன். நீ இவ்வளவு தைரியமா திமுக மேல வைக்கிற, இங்கே வை. அப்ப நீ சரியான ரெண்டு எதிரியும் சரியாதான் கையாளுற, ரெண்டு பேரும் சேர்ந்துதான் எங்களை தாக்கியிருக்காங்கன்னு கூட வை, ஏன் வைக்கல?
அப்போ இன்டென்ஷனலா அவங்களுடைய சப்போர்ட் அப்படின்றது வந்து பாஜக சைடு இருந்துகிட்டு தான் இருக்கு.
ஆஹ் இருக்கு,
பேருக்கு தான் மேடைகள்ல வந்து கொள்கை எதிரின்னு சொல்றதெல்லாம் சும்மா ஏதாவது மேடைகள்ல திட்டணும், ஏதாவது ரெண்டு வார்த்தை மோடியை திட்டணும் அப்படின்றது.
சும்மா பேருக்கு தான் இதெல்லாம். அவங்களுக்கு கொள்கைலாம் ஒண்ணும் கிடையாது. சமீபத்துல திடீர்னு எடப்பாடி பழனிசாமி கூட்டத்தில் tvk கொடி பறக்குது.
ம்.
அதுல ஒரு ஆளை பிடிச்சி கேட்டா, எங்க எடப்பாடி ஐயா தலைமை இது தலைமையும் அது விஜய் தலைமையும் ஒண்ணு சேர்ந்து திராவிடத்தை ஒழி பண்ணிட்டாங்க.
<laughs>
எனக்கு பெரிய ஷாக்கு. ஏய் யோ மேன், நீ அது பாஜகவோட டைலாக், நீ என்ன இங்க வந்து பேசிட்டு இருக்க? இவரோட கொள்கை தமிழ் தேசியம் திராவிடம், அவருடைய கொள்கை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லையா, திராவிடம்னு வருது. அப்ப ரெண்டு திராவிடத்தையும் நீ என்னடா ஒழிக்கிறன்ற? அப்ப எனக்கு டவுட் இருக்கு. அப்ப நீ யார் செட் பண்ணாலும் tvk செட் பண்ணாலா ஏடிஎம்கே செட் பண்ணா? இல்ல இல்ல நான் பிஜேபி செட் பண்ணாலும். அப்ப இங்க வருது இல்ல, என்ன கொள்கை என்ன ஏது எதுவுமே தெரியாது. வன்மையா வன்மையா கண்டிக்கிறேன், கண்மையா கண்டிக்க கண்டி கண்டிக்கிறேன்.
நேரத்தை ஒதுக்கி இங்க வந்து இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.